கார்த்திகை மாதம் தொடங்கினாலே ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து தங்கள் விரதங்களை தொடங்கி விடுவார்கள். இங்கு கருப்பு நிறம் பிரதானமாக இருக்கும். இந்த நிலையில் ஏன் ஐயப்பனுக்கு கருப்பு நிறத்தில் உடை அணிகிறார்கள் என்பது தெரியாமல் இருக்கும். அது குறித்து குறிப்பிடப்பட்ட தகவல்கள் ஆச்சரியமாக இருக்கின்றன. sabarimalai யாத்திரை என்பது துறவரத்தை அடிப்படையாக கொண்ட புனித பயணம். புராண குறிப்புகளின்படி ayyappan பம்பை ஆற்றங்கரையில் தபசு செய்தார். அதையே அடிப்படையாக கொண்டு பக்தர்கள் துறவர வாழ்க்கையை பின்பற்ற தங்களை கருப்பு உடையில் அடையாளப்படுத்துகிறார்கள். ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் ஒரே சமம் என்ற எண்ணத்தை உணர்த்தும் வகையில் சாதி, மதம், பணம் போன்ற வேறுபாடுகளை மறைத்து அனைவரும் ஒரே நிலைமையில் இருப்பதை கருப்பு உடை காட்டுகிறது. தீய சக்திகளை தடுக்கும் திறன். புராணங்களின் அடிப்படையில் கருப்பு நிறம் தீய சக்திகளை தடுக்கவும் பக்தர்களுக்கு தெய்வீக பாதுகாப்பளிக்கவும் உதவுவதாக கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் தேவி மகாத்மியம் உள்ளிட்ட நூல்களில் கருப்பு நிறம் திவ்ய சக்தியாகவும் விளக்கப்பட்டுள்ளது. தவசாத்திரம் மற்றும் உலக சவால்கள். ஐயப்ப பக்தர்கள் துறவரத்தின் சவால்களை ஏற்கும் மனநிலையை உருவாக்குவதற்காக எளிமையான கருப்பு உடையை அணிகின்றனர். மற்ற துறவிகளின் தவ முறைகளை காட்டிலும் இந்த வழக்கம் பக்தர்களின் மன உறுதியை வளர்க்கும் முக்கியமான பகுதி என்று கூறப்படுகிறது. மோகினி அவதாரம் மற்றும் கருப்பு உடை. மோகினி அவதாரத்தில் இருந்து பிறந்த ஐயப்ப பகவானின் துறவர வாழ்க்கையை பின்பற்றும் பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையை சுத்தமாக்கும் அடையாளமாக கருப்பு உடையை அணிவது வழக்கமாக உள்ளது. துன்பங்களை களைந்து மன தூய்மையை அடைவது, நவகிரக தோஷங்களை தீர்க்கவும் துன்பங்களை தாண்டவும் கருப்பு நிற ஆடை முக்கியமானதாக புராணங்களால் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கருப்பு உடை என்பது பக்தர்களின் துறவர வாழ்வின் அடையாளமாக மட்டுமல்ல, தெய்வீகத்திற்கான முழுமையான அர்ப்பணிப்பு என்றும் விளங்குகிறது. இதன் மூலம் sabarimalai யாத்திரை ஆன்மீக மற்றும் வாழ்க்கை மாற்றத்தை உருவாக்கும் புனிதமான பயணமாக விளங்குகிறது எனவும் அதற்கு கருப்பு நிற ஆடைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை தெளிவாக உணர்த்தி இருக்கின்றன. அடுத்த பதிவில் ஐயப்ப பக்தர்கள் இந்த மாதத்தில் மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னவென்று பார்க்கலாம். மறக்காமல் இந்த பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.